அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் வட ஆப்பிரிக்கா எப்படி வெற்றி கொள்ளப்பட்டது என்ற தகவல்களையும் இஸ்லாமிய முதல் கடல் போர் பற்றிய தகவல்களையும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஆரம்பித்த உள்நாட்டு குழப்பங்கள் பற்றிய செய்திகளை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் இஸ்லாமிய பேரரசின் வீழ்ச்சிக்கு தொடக்க புள்ளியாக உள்நாட்டு குழப்பங்கள் ஆரம்பமானது. இயற்கையிலேயே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் இளகிய மனம் கொண்டவர்களாக இருந்தாங்க. அதோட பிறருடைய குறைகளை அவர்கள் அதிகம் பெரிதுபடுத்திக்க மாட்டாங்க. இதனால தவறு செய்வது என்பது அந்தந்த பகுதிகளுடைய ஆளுநர்களிடம் சர்வ சாதாரணமாக இருந்து வந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல ஒரு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும் மன தைரியமும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயற்கையாகவே பெறவில்லை. இதனால மறுபடியும் பாரசீக மக்கள் குடியிருக்கும் ஈரானும் ரோமானியர்கள் குடியிருக்கும் பகுதியில் உள்ள மக்களும் முஸ்லிம்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதன் பாதிப்பு ஒவ்வொரு ஆளுநர் மாகாணங்களின் தலைநகரிலும் எதிரொலிக்குது. சில சுயநலவாதிகள் இந்த குழப்பமான சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாகவும் தங்களுடைய நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் ஆயுதமாகவும் பயன்படுத்திக் கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் யூதர்களும் தங்களுடைய பங்கை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்னு சபா என்ற யமன் தேசத்தைச் சேர்ந்த யூதன் ஒருவன் தன்னை மிகவும் இறை நம்பிக்கையுள்ள ஒரு முஸ்லீமாக காட்டிக்கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் மதினாவுக்கு வருகிறான். தன்னுடைய சதி திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக மதினாவிலேயே சில காலம் தங்கியிருக்கிறான். அங்குள்ள நிலைமைகளை நன்றாக ஆய்வு செய்கிறான். அந்த ஆய்வின் மூலமாக பெரும்பாலான முஸ்லிம்கள் பனு ஹாஷிம், பனு உமையா என்ற இரு குலத்தவர்களாக இருப்பதையும் அவர்கள் தங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் கொண்டு இருப்பதையும் புரிந்து கொள்கிறார்.
பனு ஹாஷிம் குலத்தவர்களுக்கு தாங்கள்தான் உண்மையிலேயே கலீஃபா பதவியை பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் என்ற எண்ணம் அவர்களிடம் இருப்பதையும் இவன் அறிந்து கொள்கிறான். அதோட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்க வேண்டுமே தவிர உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்திருக்க கூடாது என்ற எண்ணம் அவர்களிடம் இருப்பதையும் புரிந்து கொள்கிறான். இதனையே தன்னுடைய திட்டத்திற்கு கருவாக கொண்டு குழப்பத்திற்கான வாசலை திறக்க ஆரம்பிக்கிறான் இந்த இப்னு சபா. இப்போ அவன் தன்னை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் தான் அளவற்ற அன்பும் பாசமும் கொண்டவனைப் போல மக்களுக்கு, குறிப்பாக பனு ஹாஷிம் குலத்தவர்களிடம் தன்னை அடையாளம் காட்டிக் கொள்கிறான். இதனையே மூலதனமாக வைத்துக்கொண்டு ஒரு புதிய கதையை மக்களிடையே மறைமுகமாக பரப்பி வருகிறான். அவன் என்ன சொல்கிறான் என்றால், இறை தூதர் ஒவ்வொருவரும் தமக்கென்று ஒரு உதவியாளரை வைத்துக் கொள்வார்கள். அந்த உதவியாளர் அந்த இறை தூதருக்கு மிகவும் நெருங்கிய உறவினராகவும் இருப்பார். அதற்கு உதாரணம் சொல்லணும்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவரது சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உதவியாளராக இருந்தார். இந்த அடிப்படையில் பார்த்தா இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உதவியாளர் ஒருவர் இருந்தாக வேண்டும். அதுவும் அந்த உதவியாளர் ஒரு நெருங்கிய உறவினராகவும் இருக்க வேண்டும். இதன்படி பார்த்தால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு கலீஃபா பொறுப்பை ஏற்பதற்கு தகுதியானவர். அதனால உஸ்மானை கலீஃபா பதவியிலிருந்து நீக்க வேண்டும், அவருக்கு பதிலாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த பதவியில் அமர்த்த வேண்டும். இப்போ இப்னு சபா முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் முக்கிய நகரங்கள் எல்லாவற்றிற்கும் சென்று தனது கருத்துக்களை மறைமுகமாக பரப்பி வருகிறான். இவனது கருத்துக்களை ஆதரிக்கக்கூடியவர்களை தன்னோடு சேர்த்து கொண்டு தனக்கென்று ஒரு கூட்டத்தை உருவாக்குகிறான். எப்பொழுதுமே ஆட்சியாளர்கள் மீது குறை பேசி தெரியக்கூடியவர்கள் தான் இவனுடைய சதி வலையில் அதிகமாக விழக்கூடியவர்களாக இருந்தாங்க. நாட்டில் நடக்கக்கூடிய உள்நாட்டு குழப்பங்களுக்கு முக்கிய காரணமே இப்போதைய கலீஃபா தான் என்ற வதந்திகளை தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமாக மக்களிடையே பரப்ப ஆரம்பிக்கிறான். இப்போ இப்னு சபா தன்னுடைய நோக்கத்தில் ஓரளவு வெற்றி அடைந்தவுடன் தனது இருப்பிடத்தை மதினாவிலிருந்து எகிப்துக்கு மாற்றிக்கொள்கிறான். இவன் ஏற்படுத்திய ரகசிய குழுவானது மக்களிடையே மிகவும் செல்வாக்கு பெற்று வளர்ந்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் அவர்கள் தங்களை மிகவும் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக பொதுமக்களிடம் காட்டிக்கொள்கிறார்கள்.
அதோட மக்களுடைய நலம் விரும்பியாகவும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அதன் பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியின் மீது குற்றங்களை தேடி பிடித்து பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அரசின் அதிகாரிகளின் மீதும் அவர்களின் உதவியாளர்களின் மீதும் அவர்கள் இறை நம்பிக்கையற்றவர்கள், தகுதியற்றவர்கள் என்று தொடர்ந்து புகார்களை கொடுக்கிறாங்க. இதுபோல கலீஃபா, ஆளுநர்கள், அதிகாரிகள் எழுதியது போல போலியான கடிதங்களும் ஆவணங்களும் தயாரித்து அதில் போலியான அரசு முத்திரையும் இட்டு நாட்டின் பல பகுதிகளில் உள்ள நகரங்களிலும் அவைகளை மக்களுக்கு பரப்புறாங்க. இப்னு சபாவின் ஆதரவாளர்கள் இந்த கடிதங்களை மக்களுக்கு படித்து காட்டியதோடு மட்டுமல்லாமல் இந்த கடிதங்கள் விஷயத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் மக்களிடம் காட்டிக்கொள்கிறார்கள். இதனால இவனுடைய கருத்துக்கள் எல்லாம் மக்களிடையே மிகுந்த தாகத்தை ஏற்படுத்துது. இதனுடைய உச்சகட்டமாக இஸ்லாமிய பேரரசு முழுவதும் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆட்சி பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்ற குரல்கள் ஒலிக்க ஆரம்பிக்கிறது. இப்ப இஸ்லாமிய பேரரசு அமைதியை இழந்து எல்லா இடமும் ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருக்குது. இப்னு சபாவின் சதி வேலைகள் மிக நன்றாகவே வேலை செய்ய ஆரம்பித்தன என்பதற்கு உதாரணமாக ஒரு நிகழ்வை பற்றி மட்டும் இன்று நாம் தெரிந்து கொள்வோம். பசராவின் ஆளுநராக அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற மூத்த நபித்தோழர் இருந்தாங்க. ஒரு நாள் அவர்கள் மக்கள் சபையில உரையாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்துல நபித்தோழர்கள் வெற்று காலுடன் கூட போருக்கு சென்று இறைவனுடைய திருப்தியை பெற்றுக் கொண்டார்கள் என்று மக்கள் மத்தியில சொல்றாங்க. அதன் பின் சில காலங்கள் கழிந்து அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குதிரையில் அமர்ந்தவன் ஒரு போருக்கு புறப்படுறாங்க. இதனை பார்த்த இப்னு சபாவின் ஆட்கள் இதுதான் நல்ல தருணம் என்று நினைத்தவர்களால் தங்களுடைய சதி வேலையை ஆரம்பிக்கிறாங்க. பாருங்கள், இந்த ஆட்சியாளரை சில நாட்களுக்கு முன்பு நம்மிடம் உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது நபித்தோழர்கள் வெறுங்காலுடன் போருக்கு சென்று அபரிமிதமான நற்கூலிகளை இறைவனிடம் பெற்றுக்கொண்டார்கள் என்று கூறிவிட்டு இப்பொழுது இவர் குதிரை மீது அமர்ந்து போருக்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறார். இது சொல்லுக்கும் செயலுக்கும் மாற்றமாக அல்லவா இருக்கிறது என்ற கேள்வியை பொதுமக்களுக்கு மத்தியில் எழுப்புறாங்க. இப்போ பொதுமக்களும் ஆமா இவங்க சொல்றது சரிதானே, இவர் வெறுங்காலுடன் நடந்த போர்க்களத்திற்கு சென்று அபரிமிதமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியதுதானே அப்படின்னு நினைக்கிறாங்க.
இவ்வாறாக இந்த சதிகாரர்களின் கருத்துக்கு ஆடுபவர்களாக இருக்கும் மக்களிடமிருந்து புகார்களை பெற்று மதினாவில் இருக்கும் கலிஃபாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதற்கு மேல் எதுவும் செய்ய இயலாத நிலையில அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி உத்தரவிடுறாங்க. அவர்களுக்கு பதிலாக அப்துல்லா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பஸ்ராவின் கவர்னராக நியமிக்கிறாங்க. இப்போ இப்னு சபாவின் ஆட்கள் அப்துல்லா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் விட்டு வைக்கல, அவருக்கு எதிராகவும் தங்களுடைய சதிகளை தொடர ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு சின்ன வயசுக்காரராகவும் கலீஃபாவுக்கு சொந்தக்காரராகவும் இருக்கிறாரு. இதுபோலத்தான் உஸ்மான் அவர்கள் தன் ஆட்சி பொறுப்பு அனைத்திலும் தன் உறவினர்களை அல்லவா நியமித்துக் கொண்டிருக்கிறார். இது போன்ற கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த யூதனின் சூழ்ச்சி இஸ்லாமிய மக்களை திசை திருப்ப வைக்குது. இதனை அறியாத முஸ்லிம்களின் பலர் இந்த சதி வலையில விழுந்து அவர்களும் கிளர்ச்சியில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவரின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்த உள்நாட்டு குழப்பங்களின் தொடர்ச்சியாக வேறு சில முக்கிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.